நினைவு அறக்கட்டளையின் சார்பாக மூன்றாவது பரிசை பத்தாயிரம் பெறும் நாவல் அண்டனூர் சுரா எழுதிய வேங்குடி வயல் என்கின்ற இந்த நாவல் மூன்றாவது பரிசை பெறுகிறது. அண்டனூர் சுரா இவர்தான், இவரும் புதுக்கோட்டைக்காரர் தான். எல்லாமே பாலஜோதிக்கு அடுத்தது இவர். தொடர்ந்து இவரும் எழுத்தை அதிகமாக நேசிக்கிற சுவாசிக்கிற மனிதர். அண்டனூர் சுரா கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சீர்கேடுகள், பிரச்சனைகள், சமூக அவலங்கள் அதை கையில் எடுத்து அது மீது தர்க்கத்தை உருவாக்கி அதை புனைவாக மாற்றுவது தான் அண்டனூர் சுராவினுடைய ஸ்பெஷாலிட்டி. அந்த வகையில் தமிழ்நாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை இந்த வேங்குடி.
எழுத்து அமைப்பு நண்பா, ஒரு நிமிஷம். எழுத்துன்னு ஒரு அமைப்பு, இந்த எழுத்து பிரசுரம் அல்ல, ப சிதம்பரம் அவருடைய எழுத்து அமைப்பு வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக நடத்திய நாவல் போட்டியில ரெண்டு லட்சம் ரூபாய் பரிசு வாங்கினவர் அவர்.
அவ்வளவு முக்கியமான நண்பர் அவர் மூன்றாவது பரிசை பெற்றிருக்கிறார். இந்த நாவல் வேங்குடி வயல், இந்த நாவலை நான் வெளியிட ஜெயந்தன் விருது என்ற பெயரில் தமிழகத்தில் ஆக சிறந்த எழுத்தாளர்களுக்கு பரிசையும் விருதையும் அளிக்கக்கூடிய கவிஞரும் எழுத்தாளரும் ஓவியருமான சீராளன் இதை பெற்றுக்கொள்வார்.
இந்த நாவல் பற்றி ஒரு சில வரிகள் சொல்லணும்னா, தமிழ் இலக்கிய சூழல்ல இதுவரை செய்யப்படாத ஒரு புதுமையான முயற்சியான நாவல் இது. ஒரு பரவலான வாசக பரப்பையும் கண்டிப்பா வந்து ஒரு மிகப்பெரிய ரீச்சையும் பெறப்போகிற நாவல். என்னால் இதை உறுதியாக நம்ப முடியும், நம்ப சொல்ல முடியும். இதை வாசிக்கிறவங்க கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்களையும் ரொம்ப புரியாமலாம் இருக்கவே, நுணுக்கம்னு ஒண்ணு எல்லாரும் வந்து ரொம்ப புரியாம இருக்கும்னு நினைச்சவே வேண்டாம். எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா புரியும். ஆனால் இது செய்யப்பட்டிருக்கக்கூடிய விதம், இந்த நாவலை கட்டமைத்திருக்கக்கூடிய விதம் ரொம்ப அற்புதமானது. ரொம்ப வந்து என்னுடைய வாசிப்புல நான் அண்மை காலத்துல என்ஜாய் பண்ண படைப்புல தலை சிறந்த படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அண்மை கால கண்டெம்பரரி ரைட்டர்ஸ்ல one of the best write up இதுன்னு நான் சொல்லுவேன். நான்.